Hi friends, ஆ இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வைகை ஏவி பிரிட்ஜோட ஈஸ்டர்ன் சைடு. வழக்கமாக அழகர் ஆற்றுல இறங்குற அந்த ஸ்லோப் இருக்குல்ல, ஸோ அதிலிருந்து ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து படிக்கட்டு அமைக்க போகிறாங்க. இது வரைக்கும் பப்ளிக்கை வந்துட்டு வைகை ரிவருக்குள்ளே இறங்கணும்னா அந்த ஸ்லோப்பில் தான் இறங்கணும். அதுவும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்லோப் வந்து க்ளோஸ் பண்ணி தான் இருப்பாங்க. சித்திரை திருவிழா அப்போ தான் அதை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இடம் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும் இறங்குறதுக்கு. ஸோ இது அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தள்ளி வந்துட்டு இப்போ வந்து படிக்கட்டு அமைக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்துட்டு மக்கள் வந்து வைகை ரிவருக்குள்ளே வந்து இறங்கலாம். ஸோ இந்த படிக்கட்டை வந்து எப்போதுமே ஓப்பனாக இருக்குமா, மக்கள் எப்போதுமே வந்து வைகை ரிவருக்குள்ளே இறங்கலாமா, இல்லை ஜஸ்ட் அந்த திருவிழா அப்போ மட்டும் இறங்க இறங்க முடியுமா அப்படின்றது தெரியல. பட் அதுக்கான வேலை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சிமிலர் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா விஜயவாடாவில் கிருஷ்ணா ரிவர் ஃப்ளோ ஆகுதுல, ஸோ அந்த இடத்துல இதே மாதிரி படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ மக்கள் வந்துட்டு கிருஷ்ணா ரிவருக்குள்ளே இறங்கிக்கலாம். அதுபோல் இந்த படிக்கட்டில் உட்காந்துட்டு கிருஷ்ணா ரிவரோட அழகை வந்து ரசிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டூரிசம் ஸ்பாட்டு மாதிரி அந்த இடம் இருக்கும். ஸோ சிமிலர் ஸ்பாட்டாக இந்த இடத்த கொண்டு வராங்களான்னு தெரில. அகெயின் அது வந்து மேசிவ் ரிவர், நம்ம வைகை வந்து எப்போதும் தண்ணி இருக்காது. ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. பட் அஸ் ஆஃப் now வந்து இந்த ஸ்டார் கேஸ் வந்து அமைக்கிறாங்க.